சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் Santhosh Thirumeni Sivachariyar. NextGen Astro நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடத்திற்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அருமையான நல்ல மாதம்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் அநேக தினங்கள், அதாவது டிசம்பர் ஒன்றாம் தேதி, டிசம்பர் எட்டு, டிசம்பர் பத்து, டிசம்பர் பதினாலு, டிசம்பர் பதினைந்து ஆகிய தினங்கள் எல்லாமே சுப முகூர்த்த தினங்கள் வருதுங்க. கூடுதலாக டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி மற்றும் பதினேழாம் தேதி இரண்டுமே பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமான பிரதோஷ தினம் வருதுங்க. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி வருது. அதே டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா பெருமாளுக்கு மிக மிக உகந்தமான தினமானது வைகுண்ட ஏகாதசி. அப்படியான அந்த வைகுண்ட ஏகாதசி அன்றைய தினம் வருதுங்க. அதே மாதிரி விநாயகர் பெருமாளுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி திங்கக்கிழமை வருதுங்க. இதில் ஒரு நல்ல சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயர் அவதாரம் செய்ததான அந்த அமாவாசை, மார்கழி அமாவாசை, அதோட வந்து இந்த மூலா நட்சத்திரம், இது ரெண்டுமே ரெண்டு பட்டு வருது. கரெக்டாக சொல்லணும்னா டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அது வந்து வெள்ளிக்கிழமை அந்த அமாவாசை வருது. அதுக்கு மறுதினம் சனிக்கிழமை மூலா நட்சத்திரம் வருது. பெரும்பாலும் நமக்கு வந்து கடைபிடிப்பது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி, அதாவது அமாவாசையை வச்சு தான் நம்ம அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவோம். அதனால் வந்து அன்றைய தினம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மறுதினம் நட்சத்திரத்தை பிரதானமாக வச்சு கொண்டாடக்கூடிய தினங்கள் ஆலயங்களில் மறுநாள் அனுஷ்டிக்கப்படுதுங்க. மேலும் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஒரு அற்புதமானது என்ன அப்படின்னா மார்கழி மாதம் வருது. இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது இந்த தட்சிணாயனத்தினுடைய பூர்த்தியாக வரக்கூடியது கடைசி மாதம். இந்த ஆறு மாதத்தில் ஆடியிலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா ஆறாவது மாதம் மார்கழி மாதங்க. இந்த தட்சிணாயனத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான தேவதைகளுக்கு ரொம்ப பிடித்தமானது. முதல்ல கவனிச்சிங்க அப்படின்னா ஆடி மாதம் அது வந்து பெண் தெய்வங்களுக்கெல்லாம் சிறப்பானது. அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமானது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி ஆகட்டும் அல்லது வந்து விநாயகர் சதுர்த்தி ஆகட்டும். அதே மாதிரி புரட்டாசி மாதங்கிறது பெருமாளுக்கு உகந்தது. அதில் வரக்கூடியதான பித்ருபக்ஷங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உகந்தது. நவராத்திரி அநேகமாக பெண் தெய்வங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இதில் வரக்கூடியதான வினா, அதாவது கேதார கௌரின்னு இருபத்தி ஓரு தினங்கள் வரக்கூடிய அந்த கேதார கௌரி விரதம் சிவபெருமானுக்கு உகந்தது. அடுத்ததாக வந்து வினா முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்த சஷ்டி விரதம் கார்த்திகை மாதம் ஒரு சிவபெருமானுக்கு உகந்தது. ஹரிஹர புத்திரன், அதாவது வந்து ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை அணிந்து செய்யக்கூடிய அற்புதமான விஷயங்கள்லாம் கார்த்திகை மாதத்தில் சிறப்பாக நடக்குங்க.
இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு தெய்வங்களுக்கு அப்படின்னு நம்ம சிறப்பிச்சு கொண்டாடுறோம் இல்லைங்களா? அந்த வகையில் இந்த கார்த்திகை மாதத்துக்கு அடுத்தா வரக்கூடியதான இந்த மார்கழி மாதம், சரியாக சொல்லப்போனால் இந்த வருடம் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமையிலேருந்து இந்த மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த டிசம்பரில் தான் ஆரம்பிக்குது. இது வந்து யாருக்கு சிறப்பு அப்படின்னா அத்துணை தெய்வங்களுக்கும் சிறப்பானதுங்க. அதாவது வந்து விநாயகர் பெருமானுக்கும் சிறப்பு, முருகனுக்கும் சிறப்பு, அதே மாதிரி சிவபெருமானுக்கும் சிறப்பு, பார்வதி அன்னைக்கும் மகாலட்சுமிக்கும் சிறப்பு, அதே மாதிரி பெருமாளுக்கும் சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி சபாக்கள், அதாவது வந்து நிறையா சங்கீதங்கள், நடனம், வாத்திய கருவிகள், மண்டலிகள் பூராக ரொம்ப நாம சங்கீர்த்தனம்னா ரொம்ப அற்புதமான பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் ரொம்ப அற்புதமான பல நல்ல விஷயங்கள் நடக்குதுங்க. அதனால் இந்த மார்கழி மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்புடைய மாதமாக அமையுது. அதனால் இந்த மாதத்தில் எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப சிறப்பான மாதம். அதனால தான் இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பீடுடைய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் மறுபடி பீட மாதம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. சில பேர் இந்த மாதத்தில் ஒரு சுபகாரியம் கூட செய்ய மாட்டோமே, அப்புறம் எதுக்குங்க இது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இது எதனால் அப்படி சொல்கிறோம், இது ஏன் இதில் சுபகாரியம் செய்ய மாட்டேங்கிறோங்கிற விளக்கத்தை நான் தெளிவாக பின்னாடி சொல்கிறேன். சிவாய நமகா. உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய நட்சத்திரத்திற்கும் இந்த எந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்ப்போம். எந்த தெய்வத்தை கும்பிட்டா நல்லது, எப்படி வந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவாக பார்ப்போம். மீன ராசியாகிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஏழுக்கான பலன்கள் என்னங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கேந்திர யோகம் உண்டாகுது. அதாவது குறிப்பாக சொல்லணும்னா இந்த மாதம் உங்களுக்கு அபரிமிதமான தொழில் வளர்ச்சிகள், எண்ணற்றபடியான முன்னேற்றங்கள், தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு ஊக்கம் பெறுதல், அமோக வளர்ச்சிகள், பதவி உயர்வு கிடைப்புதல், அதே மாதிரி உங்களுக்கு எந்த வேலை மனசுக்கு பிடிச்சிருக்கோ அந்த வேலையிலேயே சுபிக்ஷமாக நீங்கள் செயல்படுதல் போன்ற எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கக்கூடிய பாவங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குங்க. இந்த மாதத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா முதல்ல இந்த மாதம் வந்து முதல்ல உங்களுக்கு வந்து கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு கேந்திரம் உண்டாகுது. கேந்திரம் அப்படிங்கிறது என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்றாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் அதே மாதிரி ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி எல்லாமே வந்து இந்த குரு, அடுத்து கவனிச்சிங்கன்னா செவ்வாய், இந்த ஒன்று நாலு ஏழு பத்து இந்த கேந்திரத்துல முக்கிய கிரகங்கள் எல்லாமே ஒன்றாகுது. இந்த குரு புதன், இந்த கு ஏழாம் அதிபதி அப்புறம் வந்து இந்த பத்தாம் அதிபதி, இந்த ரெண்டு அந்த குரு வந்து பத்தாம் அதிபதி வந்து நாலாம் இடத்துல, நாலாம் அதிபதி பத்தாம் இடத்துல, இந்த ஒன்று நாலு ஏழு பத்துங்கிறது ஒரு முக்கியமான கேந்திர யோகம். இது வந்து வம்ச அபிவிருத்தியை கொடுக்கும். குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம், திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியம் போன்ற எண்ணற்ற நன்மைகளை தரக்கூடியது. இது மாதிரி பல நன்மைகள் தருது. கூடுதலான வந்து இந்த பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்துல சூரியன், புதன், சுக்கிரன், புதன் ஆகிய முக்கிய கிரகங்களினுடைய சேர்க்கை ஏறுது. குருவினுடைய பார்வை கிடைக்குது. அமோக வளர்ச்சிகள் உண்டு.
மீனராசிக்காரர்களை முக்கியமாக செலவுகளை தர வேண்டும், கவனிச்சுக்க வேண்டும். வரையஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகளை குறைச்சிருங்க. வெளியூர் வெளிநாடுகள் செல்லுவதற்கு ஒரு யோகம் வருது. அது மாதிரி ஒன்று வந்ததுன்னா ட்ரை பண்ணி நல்லபடியாக போயிட்டு வாங்க. வெளிநாடு சென்று வருவது மீனராசிக்காரங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். முக்கியமாக இப்போ கவனிச்சிங்க அப்படின்னா மீனராசிக்காரங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த மாதத்தில் வந்து சிவபெருமானை கும்பிடணும். ஏன்னா சூரியன் வந்து ஜ வந்து அவர் வந்து ஆறாம் அதிபதியிலே அவர் பத்தில் போகிறார். ஆறாம் இடமும் கொஞ்சம் வேலை சார்ந்த விஷயத்துக்கு நல்லது, தொழில் சார்ந்ததுக்கு. பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம் அவர் போகிறதுனால சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. இந்த டிசம்பர் இரண்டாம் தேதி பதினேழாம் தேதி முன்னாடியே சொன்ன ரெண்டுமே சிவபெருமானை கொண்ட பிரதோஷ தினம். இந்த மூன்றாம் தேதி அதுக்கப்புறம் நாலாம் தேதி, அதாவது திருக்கார்த்திகை, அதே மாதிரி பௌர்ணமி வரக்கூடிய நாள், இந்த ரெண்டு தினங்களும் சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. அதுவும் வந்து வில்வத்தினால அர்ச்சனை பண்ணுங்க. அதாவது சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மாக்கள்னு மூணு கர்மா இருக்கு. இந்த மூணு கர்மாக்களும் சமநிலை ஒரு ஒரு சம கோட்பாடுக்குள்ள வந்தாதான் நாம் இறைவனையே பார்க்க முடியும். அதுவும் சிவபெருமானை பார்க்க முடியும். சிவபெருமான் தான் அந்த பிறப்பருக்கும் விஞ்சகந்தன் பெய்கலர்கள் வெல்க அப்படின்னு நம்ம ஞானவாசகர்லாம் சொல்றாரு இல்லைங்களா. அதனால அவரை வழிபாடு செய்தாதான் நம்மளுடைய பிறவி பெருங்கடலை நீந்தி இறைவனுடைய கமலார விந்தத்தை அடைய முடியும். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேராதார் அப்படின்னு கடவுள் வாழ்த்துல பத்தாவது பாடல்ல திருக்குறள்ல திருவள்ளுவர் சொல்றாரு. அதுமாதிரி நாமளும் இறைவனுடைய அந்த கமலார விந்தத்தை அடையணுங்கிறது மிக மிக முக்கியம். அது மீன ராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து அந்த குணாதிசயம் அதிகமாக இருக்கும். ஒரு கர்ம வினைகளை எல்லாம் போக்கக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு இருக்கும். பழி பாவத்தை எல்லாம் நன்கு ஆராய்ந்து அது பழி வந்தால், அந்த குற்றம் இருந்தால் அதை விடுத்து விட்டு தோஷத்தை நீக்கி அதில் இருக்கக்கூடிய குணத்தை மட்டும் எடுத்துக்கொள்வார்கள். சத்காரியத்தை மட்டுமே செய்யக்கூடிய அற்புதமான ஒரு குணாதிசயம் கொண்டவர்கள் மீனராசிக்காரர்கள். அவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அற்புதமான நல்ல மாதமாக வருகிறது. கூடுதலாக அந்த சிவபெருமான வழிபாடு பண்ணி வந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி செலவுகள் செய்வதில் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுவது நல்ல பலனை கொடுக்கும். ஒரு செலவை வந்து செய்யறதுக்கு முன்னாடியும் இதை ஒரு நாள் தள்ளி போகலாம், இல்லை இரண்டு நாள் தள்ளி போகலாம், ஒரு வாரம் தள்ளி போட முடியுமா அல்லது ஒரு மாதம் தள்ளி போட முடியுமா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சுட்டு அந்த செயல்பாடுகளை செய்யுங்க. செலவுகளை கட்டுக்குள்ளே கொண்டு வாங்க, ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். எதிர்காலத்திற்கு நல்ல ஒரு முக்கியமான பல பொக்கிஷங்களை தரக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த டிசம்பர் ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு மீனராசிக்காரங்களுக்கு அமைகிறது. சிவாய நமகா.